ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மூணு ரூபாய் செலவில் கிச்சன் ஃபுல்லாகவே நல்லா க்ளீனாக நீட்டாக நல்லா வாசனையை எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற டிப் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இனி வெயில் காலம் வேறு வரப்போகுது இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, ஃபர்ஸ்ட் டிப் என்ன, எதை வச்சு க்ளீன் பண்ணுறோன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி, இந்த மாதிரி கம்ஃபோர்ட் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு மூணு ரூபா கம்ஃபோர்ட் வந்து ஃபுல்லாக கூட நமக்கு தேவைப்படாது. ஒரு பாதி அளவுக்கு மட்டும் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஊற்றி விட்டுறலாம். இப்போ உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. டெய்லியுமே இந்த மாதிரி செய்கிற கண்டிப்பாக யாருக்குமே டைம் இருக்காது. வீட்லேயே நம்ம இருந்தால் கூட சும்மா ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துருவோமே தவிர இந்த மாதிரி டெய்லியுமே க்ளீன் பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக க்ளீன் பண்ணலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் தூக்கிட்டு ஃபுல்லாக கீழேயும் இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டு ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துடலாங்க. இப்போ வேறு ஏதாச்சும் நம்ம லிக்விட் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா சோப்பு நுர மாதிரி வந்துட்டே இருக்குங்க. அது வந்து நம்ம க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண ரொம்ப க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கம்ஃபோர்ட் மாதிரி எல்லாம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆகிறது மட்டும் இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த சோப்பு நுர மாதிரி திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்காது. எவ்வளோ எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மூணு ரூபா கம்ஃபோர்ட் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. எறும்பு தொல்லையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் வந்து லைட்டாக கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பொடி பண்ணி உள்ளே சேர்த்துட்டீங்க அப்படின்னா வாசனையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஈ தொல்லை எறும்பு தொல்லை அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி gas stove counter top clean பண்ணும்போதே ஒரு டவல் தண்ணியில் நல்லா நனைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி வால் டைல்ஸ் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கண்டிப்பாக எண்ணெய் பிசு பிசுப்பு அந்த சாம்பார்லாம் தெரிச்சுது அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா. இது டைம் இருக்கையில் கையோட க்ளீன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபங்க்ஷன் டைம் ஃபெஸ்டிவல் டைமில் ரொம்ப டைம் எடுத்து க்ளீன் பண்ணணுங்கிறது இருக்காதுங்க. அதே மாதிரி கிச்சன் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்கும். இப்போ சமையல் செய்யும் போது எந்த சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ கூட நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப் கூட ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. இப்போ கேஸ் ஸ்டவ் தூக்கிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சிங்க் பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிங்க் வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்லேயே கூட செக் பண்ணி பாருங்கள். அதில் ஈ தொல்லை எறும்பு தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கிறக்கும் அந்த மாதிரி டிப் கூட நம்ம சேனல் நான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த கம்ஃபோர்ட் தண்ணியில் ஃபுல்லாக தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நார்மலாக தண்ணி இருக்குது இல்லைங்களா, தண்ணி வந்து போர் வாட்டராக இருந்துச்சு அப்படின்னா அது சேர்க்காம நல்ல தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஆரோ வாட்டர், அதை வச்சு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிசு பிசுப்பாக அந்த கோடு கோடாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அதனால லாஸ்ட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நல்ல தண்ணியில் ஒரு டைம் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுறேன்.
டெய்லியுமே நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ்க்கு மேலே தொடச்சிடுப்போம் இல்லைங்களா? கேஸ் ஸ்டவ் தூக்கி இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி எறும்பு ஈ தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. எல்லாமே தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக ஒரு டைம் தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா புதுசு மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறக்கும் கேஸ் ஸ்டவ் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த டிப் மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சிங்க்கும் சிங்க் பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ்லேயும் லைட்டாக பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஈ தொல்லை எறும்பு தொல்லை பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த வேஸ்டேஜ் எல்லாம் போட்டு வைப்பேன் இல்லைங்களா, அந்த பாக்ஸை வந்து டெய்லியுமே ஒரு டைம் சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு கவர் போட்டுருங்க. அந்த கவருக்குள்ளே வந்து லைட்டாக பேக்கிங் சோடா, சோடாப்புன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு, அது இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் லைட்டாக வந்து கற்பூரத்தை கூட பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் பேக்கிங் சோடா இருக்கிறதுனால கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு லைட்டாக அதில் வந்து கம்ஃபோர்ட்டு போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூச்சி தொல்லை எறும்பு தொல்லை இல்லாமல் இருக்குங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை, லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப் கூட நீங்கள் விட்டுக்கலாம். அதே மாதிரி சிங்க்லேயும் பேட் ஸ்மெல் வராமல் இருக்க சிங்க் ஃபுல்லாக வாஷ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கம்ஃபோர்ட் லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் சுடுதண்ணி பிடிச்சி உள்ளே ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூச்சி தொல்லை இல்லை சிங்க் அடைப்பு இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நீங்கள் டெய்லியுமே மாப் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஏதாச்சும் லிக்விட் எல்லாம் சேர்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டைம் மாப் போடுற மாதிரி இருக்குங்க. இல்லை நீங்கள் டெய்லியுமே கிச்சன் மட்டும் மாப் போட்டு விட்டீங்க அப்படின்னா ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக கம்ஃபோர்ட் சேர்த்து நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மாப் போட்டீங்க அப்படின்னா அந்த ஈ தொல்லை எறும்பு தொல்லை கீழே வந்து லைட்டாக பிசு பிசுப்புன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குங்க. நீங்கள் கிச்சனுக்குள்ளே என்ட்ரானீங்க அப்படின்னாவே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ டெய்லியுமே என்னால் மாப் போட முடியாது, நான் ஜாபுக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு குட்டி பசங்க இருக்காங்க, டெய்லியுமே அந்த மாதிரி பண்ண டைம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் நல்லா மாப் போட்டு விட்டுட்டு கிச்சன் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா லைட்டாக லெமன் இந்த மாதிரி கம்ஃபோர்ட் மூணுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கார்னரில் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கிச்சனில் என்ட்ரு ஆகும்போதே நல்லா வாசனையாக இருக்குங்க. டெய்லி என்னால் மாப் போட முடியல அப்படிங்கிறவங்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிச்சனில் வந்து அந்த குட்டி குட்டி பூச்சி கருப்பு கலராக இருக்கு இல்லைங்களா, அந்த பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பவுல் வந்து நீங்கள் அப்படியே விட்டுறலாங்க. மாப் போடும்போது மட்டும் வீக்லி ஒன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி எதுவுமே என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க மாப் போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்ற வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கிச்சன் வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக வாசனையாக இருக்குங்க. இப்போ வாங்க லாஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாமே கிச்சனில் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கிச்சன் டவல் கிச்சனில் இருக்கிற மேட்டும் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும் இல்லைங்களா. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா கிச்சன் டவல் நல்லா சோப் போட்டு தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அலாசும் போது ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக சுடு தண்ணி லைட்டாக கம்ஃபோர்ட் சேர்த்து அலாசி காய போட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. மேட்டும் அதே மாதிரி துவைச்சி எடுத்துக்கலாம். மேட் வந்து அடிக்கடி துவைக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு குட்டி டிப் ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா கம்ஃபோர்ட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கிச்சன் மேட்டில் வந்து அவ்வளோவா எந்த பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்குங்க. நீங்கள் வந்து டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து துவைச்சி காய போட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னாவே நல்லா க்ளீனாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி குட்டி டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட்.